அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. என்னன்னா, நீங்க இதெல்லாம் ஓகே பண்ணி அந்த ஷூட்டிங் ஓகேன்னு சொல்லுங்க, அப்பதான் நாங்க ஷூட்டிங் போவோம், இல்லைன்னா போக மாட்டோம்னு சொல்றோம்.
ஆ, ஆ, செய்ய மாட்டாங்க.
ஆனா இவங்க அது வரைக்கும் எக்ஸிக்யூட் பண்ண எக்ஸிக்யூட் பண்ணல.
அதுதான் பிரச்சனையே.
சார் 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 இப்போ இந்த சார் இருங்க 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 நான் சொல்ல cooperative association of film Pepsi worker சொல்லிட்டு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி நான் அந்த ப்ரொபோசல் கொடுத்தேன்.
இல்ல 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 சார், தனியா தனியா காரணம் I am looking
அது பிறகு அவங்க அதை எடுத்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து லைட் யூனியன்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அப்புறம் நான் கொடுத்த அந்த ப்ரொபோசல் எப்படி பண்ணலான்னு இன்னைக்கு அவங்க வந்து ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் இருக்கிறது அந்த டிசிப்ளினால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரே அசோசியேஷன் ஒரு கண்ட்ரோல் அவர் தலைமையில இந்த ஐடியா எடுத்துக்கிட்டு நாங்கள் இப்போ வந்து இதை கொண்டு வரோம்னு சொல்லும்போது இப்போ எல்லாருமே நாங்கள் நடப்பு தயாரிப்பு சங்கத்தில் எல்லாரும் ஒத்துக்கிட்டு நாங்கள் ஒத்து சப்போர்ட் பண்றோம், அதுக்கான காஸ்ட் எல்லாம் சப்போர்ட் பண்றோம், நாங்கள் வந்துட்டோம். இப்போ அந்த ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குல்ல, பெப்சின்றது ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்பா எல்லாருமே எல்லா அசோசியேஷனும் அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வர முடியுது, இம்ப்ளிமெண்ட் பண்ண. இங்கே நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் கிடையாது, இங்கே இன்னொரு ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ப்ரொடியூசர் கவுன்சில் அதுக்கு ஒத்துக்கணும், சேம்பர் ஒத்துக்கணும், இப்படின்னு பல விஷயத்தை சேர்த்து தான் நம்ம பண்ண முடியும்.
நீங்க செய்யணும்ல.
நம்ம தனிப்பட்ட முறையில பண்ண முடியாது.
நான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
இல்ல சார், நம்ம தனிப்பட்ட முறையில ப- இப்போ எக்ஸிபியூட்டிவ் அதான்
உங்களை மட்டும் சொல்லி முடிச்சிட்டீங்க. ஒரு தனஞ்சயனா செய்ய முடியாது ஆச்சுங்களா? ஆனா இவங்க யாருமே செய்ய மாட்டாங்க. நான் அதை தான் சொல்றேன்.
இல்ல சுப்பிரமணி சார், அதான் தான் வீட்டு பிள்ளைய நம்ம அடிச்சு வளர்க்கலாம், ஊரா அடிப்பாங்க. அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாது இப்படி இருந்தாதான் நாங்க படம் வாங்க முடியும்னு சொல்லுங்க. நீங்க ஓகே பண்ண இல்ல படம் போடாதீங்கிற நானு இப்போ.
இல்ல, படம் வாங்குறதுக்கு எவன் இருக்கிற எவனும் வாங்குறது இல்ல. போ மறுபடியும் பாருங்க, நீங்க அந்த இடத்துல தப்ப நான் இருக்கிறேன்னா, நீ கணக்கு கொடுக்காம இருக்கிறவன கணக்கு கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல முடியுமா இல்லையா? படம் போட வேண்டாம்னு சொன்னா நிக்க மாட்டான், நிக்க மாட்டான். அவன் தொழில் பண்ணணுமா இல்லையா? அதனால நான் என்னங்கிறேன்னா, இவங்க இதை செய்யறதுக்கு இவங்க இந்த ரெண்டு மேட்டர் செஞ்சா போதும். ஒண்ணு, ஆரம்பிக்கிற இடத்துல ஒழுங்கா நடந்துக்கணும், முடிக்கிற இடத்துல ஒழுங்கா வரணும்.
கரெக்ட்.
இந்த ரெண்டு இடத்துக்கும் நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க, நானும் பொறுப்பேற்றுக்கிறேன். நாம அதுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டுனா இவங்க அதுக்கு வர்றதுக்கே ரெடி இல்லைங்கிறதான். அது அது தனஞ்சயன் சொன்ன மாதிரி ஒரு தனஞ்சயனோ ஒரு லட்சமனோ இது முடிவெடுக்க முடியாது.
இல்ல சார், இப்போ இவங்க இல்ல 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 இவங்க வந்து ஒரு அமைப்பா வந்து ஓகே பண்ணிட்டாங்க சார்.
இல்ல இல்ல சார், ஒரு தனஞ்சயனா சொல்லு சார். சார் நாங்க அசோசியேஷனா சார், நாங்க அசோசியேஷனா நாங்க இந்த ப்ரொபோசலே கொடுத்து ப்ரொடியூசர் கவுன்சில்ல ப்ரொபோசலே கொடுத்துட்டோம்.
ஓகே பண்ணிட்டாங்க.
நாங்க என்ன சொன்னோம், நீங்க ஒத்து வந்தீங்கன்னா கம்பைண்டா நம்ம லான்ச் பண்ணலாம் சொல்லிட்டு நான் பிரசன்டேஷனே கொடுத்தேன். யாருக்கு? ப்ரொடியூசர் கவுன்சில்ல கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கு இது உடன்பாடு இல்லைன்ற மாதிரி இன்டெரக்டா சொல்லி எங்களை அனுப்பிச்சு விட்டாங்க, நாங்க பண்ண முடியாதுன்ட்டாங்க. இப்போ sir end of the day எல்லா அசோசியேஷனும் முன் வந்தால் தான் எங்களால பண்ண முடியும். நான் தனியா நான் தனஞ்சயன் கிடையாது சார். நம்ம அசோசியேஷன் நாங்க போய் ப்ரொபோசல் கொடுத்து சார் ஹோல் சாஃப்ட்வேரை ரெடி பண்ணி அந்த சாஃப்ட்வேர் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் எல்லாம் பண்ணியாச்சு.
இல்ல, நான் என்ன சொல்றேங்க, இப்ப அவங்களே ஒத்து- அவங்க ஒத்து வருவாங்க, ஒத்து ஒ- ஒத்து வருவாங்க. ஒத்து வரலைன்னா கூட நம்ம மெம்பருக்கு நம்ம பண்ணிக்க வேண்டியதுதானே.
நம்ம அவ்வளவுதான் அவ்வளவுதான் சார்.
இது நீங்க அவங்க ஒத்து வர ஒத்து வராங்க, அவங்க அவங்க உள்ள வரணும்.
அவங்க வராங்க வரல சார்.
நான் சொல்லிட்டே இருக்க முடியுமா?
சார் இப்போ சார் எயிட்டி பர்சன்ட் தான் ப்ரொடக்ஷன் நீங்க தான் சார் எயிட்டி நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்க இருக்கவங்க ரொம்ப சாகடிக்க முடியுமா என்ன? ஒரு வாட்டி கரண்ட் வந்து கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா வரதான் போறாங்க.
ஆட்டோ நீங்க சொன்ன மாதிரி முதல்ல ரெண்டு ஏரியா ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் தான் இருக்கிறேன். முதல் முதல்ல நீங்க கோயம்புத்தூர் சிட்டி மட்டும் பண்ணுங்க, நானே மானிட்டர் பண்றேன்.
நீங்க நீங்க உங்க சார் இப்போ தானு சார் ஒரு பெரிய முயற்சி எடுத்தார் சார். அது வந்து ஒரு ஸ்மூத்தான நிலைமைக்கு வரதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஒரு இருபது பர்சன்ட் இருக்கு. அது பேசி முடிச்சு ஒரு ஆயிடுச்சுன்னா நூறு சதவீதம் எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இல்லை நீங்க தனியா பண்ணுங்க. எயிட்டி பர்சன்ட் இவங்க இங்க தான் எங்க கையில தான் சார் ப்ரொடக்ஷன் நடக்குது. இப்போ நீங்க அதை.